கேள்வி பார்வையாளர் வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் விசிக வழக்கறிஞர் காயல் அகமது சாஹிப் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து டெல்லி niti aayog கூட்டத்தில் பங்கேற்று பல்வேறு கேள்விகளை வந்து ஒன்றிய அரசை நோக்கி, குறிப்பாக மோடியை நோக்கி வைத்திருக்காங்க. அது முக்கியமா பார்த்தோம்னா தமிழ்நாட்டுக்கான வரி பகிர்வு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதம் கொடுங்க, நூறுல பாதி சரி பாதியா எங்களுக்கு கொடுங்கன்ற மாதிரியான கேள்வி வச்சிருக்காங்க. கோயம்புத்தூர்ல வந்து எய்ம்ஸ் போன்ற மருத்துவமனை திரும்பி கொண்டு வாங்கன்ற மாதிரியான கோரிக்கை வச்சிருக்காங்க. இது போன்ற பல்வேறு கோரிக்கைகளா வச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை பாக்குறீங்க?
ஆக்சுவலா கடந்த ஆண்டு, கடந்த மூன்று ஆண்டுகளாக வந்து niti aayog அவருடைய அந்த கூட்டத்தை புறக்கணித்த முதலமைச்சர் அவர்கள் இந்த வருஷம் பத்தாவது niti aayog குழுவினுடைய அந்த மீட்டிங்ல கலந்து கொண்டார். கடுமையான சர்ச்சை. என்ன கேட்கிறேன், கடந்த வருஷம் போகல முதலமைச்சர், ஏன் போகவில்லை என்பதற்கு காரணம் சொன்னார். எங்களுக்குரிய பி எம் ஸ்ரீ ஃபண்டை தரமாட்டிருக்காங்க, கல்விக்கான நிதியை வந்து ஒன்றிய அமைச்சரை தரவில்லை, கேட்கும் போது மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால்தான் நான் தருவேன் அப்பட்டமாக ஒன்றிய எஜுகேஷன் மினிஸ்டர் வந்து என்ன செய்யறாரு, கல்வி அமைச்சர் ஓப்பனாவே டிக்ளேர் பண்றாரு. நிர்மலா சீதாராமன் கிட்ட போய் நம்ம பேரிடர் நிதி தாங்க, இயற்கை பேரிடர் நிதியா வந்து அறிவிச்சு தாங்க, மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்டதுக்கு இத்தனாயிரம் கோடி வேணும் என்று கேட்கும் போது அப்படி நாங்க அறிவிக்கவே முடியாது என்று என்ன செய்யறாங்க சொல்றாங்க. தொடர்ச்சியாக வந்து தமிழகம் வஞ்சிக்கப்படுது. இந்த நிலையில நான் ஏன் நிதி ஆயோக்கு வந்து ஏன் ஏன் போகணும், அதான் இப்ப கேட்டுட்டு இருக்கிறோம் என்று காரண காரியத்தோட வந்து போக மாட்டேன் என்று சொன்னார் கடந்த வருஷம். அப்போ எதிர்கட்சியா தான் என்ன சொன்னாங்க, குறிப்பா பாஜக என்ன சொன்னாங்க, ஏங்க இந்த கோரிக்கையை வந்து எந்த அவையில் வைக்க வேணுமோ நீங்க அங்க போனாதானங்க சரி வரும், போகாமல் நீங்கள் புறக்கணித்தால் எப்படி, நீங்க மட்டும் இல்ல எல்லாத்தையும் சேர்த்துல நீங்க வந்து புறக்கணிக்க சொல்றீங்க, இந்தியா கூட்டணி ஆளக்கூடிய எல்லா முதலமைச்சரையும் ஏன் ஸ்டாப் பண்றாரு, இது ஒன்றிய அரசுக்கு எதிராக வந்து கலகம் விளைவிக்கிறார் ஸ்டாலின் இப்படிலாம் சொன்னாங்க. இப்போ வந்து போயிட்டார். போய் வெளியில என்ன சொன்னாரோ அதை என்ன செய்யறாரு, உள்ள போய் நின்று niti aayog கூட்டத்துல இன்னைக்கு கலந்து கொண்டு என்னென்ன விஷயங்களை நீங்க வாக்கு சொன்னீங்க, நீங்க தரவில்லை, இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வேண்டும் என்று பட்டியல் போட்டு கேட்கும் போது இப்ப என்ன சொல்றாங்க பாத்தீர்களா, இந்தியுடைய ரைடு வந்து நெருக்கிட்டு udhayanidhi ஸ்டாலினுக்கு வந்து நெருங்கிட்டு அமலாக்கத்துறை, எனவே சமரசம் பேசுறதுக்காக என்ன செஞ்சிருக்காரு, அங்க போயிட்டாருன்னு என்ன செய்றாங்க ஒப்பாரி மக்களை பார்க்கிறோம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசினாரு, என்ன கோரிக்கை வைத்தார் என்பதை வெளிப்படையாக ஊடகங்கள் வந்து வெளியிட்டு விட்டது. அதுல வந்து அண்டர் கிரவுண்ட்ல ஒண்ணும் பேசுற மாதிரி ஒண்ணும் தெரியவில்லை, சமரச போக்கு மேற்கொண்ட மாதிரி தெரியல. வைத்திருக்க கோரிக்கையை பார்க்கும்போது நேரடியான விமர்சனத்தை வைத்திருக்கார் முதலமை முதலமைச்சர் வந்து பிரதம பிரதம மந்திரி மோடியை நோக்கி. இதை நாம் எடுத்து சொல்லும் போது இப்போ நமக்கு என்ன கமெண்ட் பண்றாங்க, இவங்க திமுக செம்பு இருநூறு ரூபாய் ஊப்பியா யூபி இவர்கள் வந்து
நமக்கு ஒரு பத்து பைசா கூட கிடைச்சது கிடையாது.
<laughs> நான் கேட்கிறேன், நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவன், நான் எதுக்கு திமுக செம்பு தூக்கணும்னு? திமுக சரிதான் சரிதான் சொல்லிதான் ஆக வேண்டியதானங்க. எத்தனையோ விஷயங்களை நாங்கள் கூட்டணி கட்சியில் இருந்தாலும் சுட்டி காட்டுறோமா இல்லையா? பல போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கோமா இல்லையா கட்சி சார்பா? அப்ப இப்படி கொச்சைப்படுத்தே பாக்குறேன். அப்ப சங்கிகள் பாத்தீங்கன்னா இப்படி ஊடகத்துல இருந்துட்டு திசை திருப்புவதையும் எதையாவது சொல்லி தமிழ்நாடு அரசின் மீது களங்கத்தை கற்பிக்க வேண்டும் என்பதுதான் உறுதியாக இருக்கிறார்கள். இப்ப என்னன்னா, இப்ப என்ன கேட்டாரு முதலமைச்சர், போய் சமரசமா ஆயிட்டு வந்திருக்காரு. Fifty percentage share to the state in central government to be given to Tamil Nadu. இதுதான் வந்து ஏற்கனவே வைச்ச கோரிக்கை, என்னுடைய டிமாண்ட் அதுதான். ஒரு நிர்மலா சீதாராமன் வந்து நாற்பத்தோரு பர்சன்டேஜ் தருவேன்னு சொல்லியிருந்தாரு. ஏன் தரவில்லை? முப்பத்தி மூணு புள்ளி ஒன்னு ஆறு சதவீதம் தந்திருக்கிறீங்க டாக்ஸ், ஏன் நீங்க தர மறுக்கிறீங்கன்னு கேட்கிறாரு. இது இன்னைக்கு முதலமைச்சர் நேரடியாக பிரதம மந்திரியை நோக்கி கேட்ட கேள்வி. அது போல அம்ருத் டூ பாயிண்ட் ஜீரோ, அதாவது நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்குறீங்க, ஸ்மார்ட் சிட்டி எத்தனை கொண்டு வந்திருக்கிறீங்க இங்க கேட்டாரு. பதில் இல்லை பிரதம மோடிட்ட. அது போல மெட்ரோ ரயில் திட்டத்தை பத்தி பேசினாரு. ஏன் கிடப்புல போட்டிருக்கிறீங்க, அதுக்கான நம்ம முடிக்க வேண்டியதுதானே, அதுக்கு அந்த ஃபண்டையும் நீங்க தரவில்லைன்னு கேட்டாரு. கிளீன் கங்கா, கங்கை ஆற்றை நீங்க வந்து சுத்தப்படுத்துறதுக்காக நீங்க எப்படி நீங்க உத்தரப்பிரதேசத்துக்கு நீங்க நிதி ஒதுக்கிறீங்களோ அது போல வைகையும் காவேரி நதியையும் வந்து ஆஹ் வந்து சுத்தப்படுத்துறது எங்களுக்கு நிதி தாங்க என்று கேட்கிறாரு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு P M Shri fund, educational fund, அதை வந்து நீங்க ரெண்டாயிரத்தி இரநூறு கோடியை நீங்க நிறுத்தி வச்சிருக்கீங்க அப்படி கேட்கிறாரு. அப்ப இந்த கேள்வி எல்லாம் சமரச மாதிரியா இருக்கு, ஈடிக்கு பயந்து அண்டர் கிரவுண்ட் டீலிங் பண்ற மாதிரியா இருக்கு.
இல்ல, நேற்றைய தினமே வந்து நேற்றைய தினமே ஈடிக்கு ஒரு கொட்டு வச்சுட்டு தான் டெல்லிக்கு போயிருக்காங்க.
இல்ல அது முத அது udhayanidhi stalin சொல்றாரு துணை முதலமைச்சர், நான் ஈடிக்கும் பயப்பட மாட்டேன் மோடிக்கும் பயப்பட மாட்டேங்கிறாரு. அப்போ நாங்க இதை உண்மை எடுத்து சொன்னா எங்க சொம்புன்னு சொல்றீங்களா, நீங்க வீராதி வீரம் தானே, போங்க உதயநிதி தப்பி நீங்க என்ன செய்ய, உங்ககிட்ட ஆதாரம் இருந்தா உதயநிதிட்ட போங்க, ஈடிய கையை கட்டியே போட்டிருக்கு. அப்ப இப்படி எல்லாம் பேசக்கூடாது, இது ஊடக தர்மம் அல்ல. எது உண்மையோ ஃபேக்ட் சொல்ல வேண்டியதுதானே. இது தமிழ்நாட்டுக்குரிய உரிமையை கேட்கிறாரா இல்லையா? இது திமுக கட்சிக்காரங்காக கேட்கிறாரு பண்டு, நம்ம தமிழ்நாட்டுக்குரிய உரிமையை கேட்கிறார். அப்ப எல்லாரும் சேர்ந்து வரவேற்க வேண்டும். எப்படி வந்து முதலமைச்சர் ஒரு திட்டத்தை சொல்லும் போது அதில் மாற்று கருத்து இருக்கு, அந்த திட்டத்தை விமர்சிக்கக்கூடிய எல்லா எதிர்கட்சிகள் சேர்ந்து நீங்க விமர்சிக்கிறீங்களோ, இது தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருநூறு கோடி P M Shri fund education fund தான் கேட்கும் போது நீங்க அதையே வந்து இடி பி ஏன் சொல்றீங்க? இது சரியான ஒரு போக்கு இல்லையே.
இப்போ மூத்த பத்திரிகையாளர் சொல்லக்கூடிய திரு மணி அவர்களுடைய பேட்டி கூட கேட்டேன். அது அப்பட்டமா என்ன செய்யறாரு, இதை விமர்சனம் பண்ணுகிறார். திரு மணி அவர்கள் மீது நல்ல ஒரு மரியாதை வைத்திருக்கிறோம். சரி, மூத்த ஊடகா இருக்காரு, விருப்பு வெறுப்பின்றி வந்து செய்திகள் பதிவார் என்று பார்த்தால் அப்படியே வந்து திமுக வந்து அடித்து சொல்ற மாதிரி பிரைம் மினிஸ்டரை பார்க்க போறதே வந்து ஒரு சமரசம். என்ன என்ன சமரசம் வந்துட்டுங்கிற, இடிக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்துல வந்து வழக்கு தொடர்ந்திருக்குங்க திமுக, தமிழ்நாடு அரசு வழக்கு தொடர்ந்திருக்கிறது. டாஸ்மாக் நிறுவனத்துடைய ரைடு சம்பந்தமா டாஸ்மாக் நிறுவனம் வழக்கு தெளிவாக இருக்கும் போது இதுல இடி இதெல்லாமோ சொல்லி குழப்புவது வந்து சரியல்ல. நீதியான நியாயமான விஷயத்தை சொல்லணும். இதை எடுத்து சொல்வதால் எங்க திமுக செம்புன்னு சொல்லிக்கிறீங்க, எந்த செம்புன்னு சொல்லிக்கிறீங்க, அதை பத்தி நம்ம கவலைப்படவே மாட்டோம்.
இல்ல கூடுதலா இது இதை தாண்டி ஏதாவது கோரிக்கை எல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் வச்சிருந்தாங்களா அந்த niti aayog கூட்டத்துல?
அங்கே நிதி ஆயோக்குடைய டிஸ்கஷனை நாம் பார்த்த வரையில பிரதமர் மோடி வந்து ஒரு ஏழு விஷயத்தை வந்து வலியுறுத்தி சொன்னார் அவருடைய முன்னுரையில. உதாரணமாக இந்த niti aayog பத்தாவது நிதி ஆயோக்குடைய கூட்டத்தின் வாயிலாக ஒவ்வொரு மாநிலத்திற்கும் நான் வந்து என்ன செய்யறேன், ஒரு டூரிசம் ஸ்பாட், அதாவது டூரிசத்தை வந்து சுற்றுலா தலங்களை ஏற்படுத்தி அதை நம்ம ஊக்குவிக்க போறேன். இந்த திட்டங்களை எல்லாம் வந்து ஒன்றிய அரசின் திட்டங்களை எல்லாம் மாநில அரசு நீங்க என்ன செய்யணும், ஏற்று நடத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைத்தார். இந்த நிதி என்ஐடிஐ, அதாவது National Institution of Transforming India, இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பிரதமர் மோடி தான் என்ன செஞ்சாரு, இதை காயின் பண்ணாரு. ஏற்கனவே இருந்த பிளானிங் கமிஷன் இருக்கு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் செயல்பட்ட ஜவஹர்லால் நேரு அவர்களால் உருவாக்கப்பட்டு பல ஐந்தாண்டு திட்டங்கள், சற்றப்ப பனிரெண்டு ஐந்தாண்டு திட்டங்களை வந்து இந்தியா பார்த்திருக்கிறது. இந்த பனிரெண்டு ஐந்தாண்டு திட்டங்களின் வாயிலாகத்தான் கல்வி புரட்சி, அது மாதிரி விவசாய புரட்சி, தொழிற்சாலைகள் உருவாக்கிய தொழில் புரட்சி எல்லாம் இந்தியாவில் நடந்திருக்கிறது. அந்த ஐந்தாண்டு திட்டங்களை வந்து உருவாக்கிய சிற்பி யார் என்று சொன்னால் ஜவஹர்லால் நேரு. அதை வந்து நீக்கிவிட்டு தான் இது சரியில்லை, நான் niti aayog கொண்டு வருவேன் என்று கொண்டு வந்தார் பிரதமர் மோடி. இப்ப அந்த இன்றைய கூட்டத்தில் அவர் சொன்ன முத்தாய்ப்பான விஷயம் என்னன்னு சொன்னா, நாங்க வந்து niti aayog மூலமாக நான் வந்து மக்கள் சார்பு, ப்ரோ பீப்புள், அதாவது தனி மனிதனுக்கும் சமூகத்தையும் வந்து தேவைகளை நான் பூர்த்தி செய்த அந்த கூட்டம்னு சொன்னாரு. எந்த தனி மனிதனுடைய சமூகத்தை பூர்த்தி செஞ்சிருக்கிறீங்க? எங்களுக்கு பூர்த்தி ஆகவில்லை. நீங்கள் சொன்ன எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை. பதினஞ்சு லட்சம் ரூபாய் வந்து என்ன செய்வேன், கருப்பு பணத்தை மீட்டு ஒவ்வொரு இந்தியாவுடைய இந்தியனுடைய வங்கி க கணக்கிலும் பதினைந்து லட்சம் ரூபாய் நாங்கள் போடுவேன் என்று வாக்குறுதி தந்தீர்கள் பிரதமர் மோடி அவர்களே. பதினஞ்சு பைசா கூட வரவில்லை.
அது போல ப்ரோ ஆக்டிவிட்டி, செயல்திறன் அடிப்படையில வந்து நாங்க என்ன செய்வோம், நம்ம எடுப்போம். மக்களுக்கு தேவைப்படும் செயல்திறன் என்ன? உதாரணமா ஒரு இன்ஜினியருக்கு என்ன செயல்திறன் வேண்டும், ஒரு டாக்டருக்கு என்ன செயல்திறன் வேண்டும் என்பதெல்லாம் வரையறுத்து அந்த மாதிரி என்ன செய்வோம், ஊக்குவிப்போம்னு சொன்னீங்க. எங்க ஒரு மதுரையில எய்ம்ஸ் கட்டுறதுக்கு நீங்க தான் பாடுபடுறீங்க. செங்கலை தூக்கிட்டு வந்து என்ன செய்றாங்க, பிரச்சாரம் பண்றாங்க திமுக காரங்க. udhayanidhi stalin தான் பண்ணாரு. ரெண்டு எலெக்ஷன் முடிஞ்சு விட்டது, மூன்றாவது தேர்தல் வந்து விட்டது. இன்னும் ம- மதுரையில வந்து எய்ம்ஸ் வந்த பாடு இல்லை. அது போல பார்ட்டிசிபேஷன் எல்லாத்தையும் நாங்க பங்கு பங்கு பெற வைப்போம், எங்களுடைய திட்டத்துல எல்லாத்தையும் பங்கு வர பெற வைப்போம். எங்க திட்டமே வரமாட்டிருக்கு தமிழ்நாட்டுக்கு. தமிழ்நாட்டுக்கு திட்டம் வரமாட்டிருக்க, எங்க நாங்க பங்கு பெறுறது? அது போல எம்பவர்மெண்ட் நாங்க மேம்படுத்துவோம். எப்படின்னா பெண்களுக்கே அதிகாரம் கொடுப்போம்னு சொல்றாரு. எத்தனை பெண்கள் உங்க அமைச்சர்கள் இருக்கிறாங்க? பார்லிமெண்ட்ல உங்க உங்களுடைய கட்சியின் சார்பாக எத்தனை பேருக்கு எம்பி சீட்டு கொடுத்தீங்க? எத்தனை பேர் அமைச்சர் ஆக்கிருக்கிறீங்க? சரி, அமைச்சரா இருக்கிறாரு ஒரு அமைச்சர் Nirmala Sitharaman ji, finance minister, அவருக்கா நீங்க அதிகாரம் கொடுத்திருக்கீங்களா? தமிழ்நாட்டுல வந்து ஒக்கி புயலுக்கு நிதி தாங்கன்னு தரமாட்டிருக்காரு. கஜா புயல் வந்துட்டுங்க பேரிடருங்க தாங்கன்னு தரமாட்டிருக்காரு. கடந்த டிசம்பர் மாசம் கடந்த வருடம் மழை வந்து வெள்ளத்தால தென் தமிழகம் தத்தளிச்சது, எங்க மாவட்டம் உட்பட. தேசிய பேரிடராக அறிவிங்கன்னு கேட்டா அறிவிக்க மாட்டேன்னு சொன்னாரு. ஏன்? அவர்கிட்ட பவர் இல்லை. அப்போ உங்களுடைய அமைச்சர் இருக்கக்கூடிய பெண்ணாக இருக்கக்கூடிய பெண் அமைச்சர் நிர்மலா சீதாராம் ஜிக்கே வந்து பவர் இல்லாமல் இருக்கிறது. அது போல இன்க்ளூஷன் ஆஃப் ஆல், அனைத்தையும் உள்ளடக்கியதுங்கிறார். என்ன அனைத்தையும் உள்ளடக்கிட்டீங்க? இதுவரைக்கும் பதினோரு வருஷமா மோடி ஆண்டு கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டை உள்ளடக்கி நீங்க சொன்ன திட்டங்களை வரிசைப்படுத்துங்க பார்ப்போம். குறிப்பா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகாவுக்கு என்ன நீங்க வந்து பண்ணிட்டீங்க? ஆமா, ஈக்குவாலிட்டி, சமத்துவமா நாங்க இருப்போம், இளைஞர்களுக்கெல்லாம் நம்ம வேலை வாய்ப்பு ஊக்குவிப்போங்கிறீங்க. எந்த இளைஞனுக்கு? எல்லாமே பான் பராக்கு துப்பி போட்டு இங்கே வர்றான். தமிழ்நாட்டை நோக்கில வடநாட்டுக்காரங்க படையெடுக்கிறார்கள். என்ன சமத்துவம்? ஒரு சமத்துவம் நீங்க தரவில்லை. நிதி ஆயக்கூடிய பில்லர் தூண்கள் என்று சொல்லி என்ன செய்றார், பிரச்சாரம் பண்ணார் இன்னைக்கு. அப்ப சமத்துவம் என்றால் உத்தரப்பிரதேசத்துக்கும் குஜராத்துக்கும் அளிக்கப்பட்ட நிதி போன்றுதான் தமிழ்நாட்டுக்கு அளிக்கப்பட்டிருக்கா? கேரளாவுக்கு வழங்கப்பட்டிருக்கா? கர்நாடகா மாநிலத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கா? இல்லையே. அது ஒரு பட்டியல் தாங்களே பார்ப்போம். குஜராத்துக்கு கடந்த பதினோரு வருடங்களாக குஜராத்துக்கு பிரதமர் மோடியின் அமைச்சரவையின் மூலமாக அளிக்கப்பட்ட நிதி எத்தனை லட்சம் கோடி, தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு வந்திருக்கு? ஒரு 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 விவாதமே எப்பவுமே புள்ளி விவரத்தோட முடியுமா? உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளவு கொடுத்திருக்கிறீங்க? கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா எவ்வளவு கொடுத்திருக்கிறீங்க? ஒன்றும் இல்லை. டிரான்ஸ்பரன்சியா, வெளிப்படைத்தன்மையாக நாங்கள் இருக்கோம். என்ன வெளிப்படைத்தன்மை? ஏதாவது வெளிப்படைத்தன்மை இருந்திருக்குதா? நீரவ் மோடி, லலித் மோடி, விஜய் மல்லையா எப்படி போனாங்க, காசு கொண்டு போனாங்க தெரியாது.
எல்லா இடத்துக்கும் தரகு வேலை பார்க்கிற மாதிரி பிரதமர் மோடியோடே செல்கிறார் அதானி. அதானியுடைய ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்த பிறகுதானே வெளிப்படைத்தன்மை என்னன்னு தெரிஞ்சு நமக்கு. என்ன வெளிப்படைத்தன்மை? பெஹல்காம்ல அட்டாக் பண்ணிட்டு போறான், அவன் யாருன்னு தெரிய மாட்டிருக்கு. அதே உலகுக்கு நீங்கள் சொல்லாமல் மறைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ரஃபேல்ல வந்து பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது, இந்தியாவுடைய ராணுவ பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது, அதுல ஊழல் இருக்குன்னு ராகுல் காந்தி குற்றச்சாட்டு சுமத்துகிறாரு. அந்த ஃபைல உள்துறை அமைச்சர்கிட்ட நாங்க களவு போயிட்டு இருக்கிறாங்க. என்ன வெளிப்படைத்தன்மை இருக்கிறது? அப்ப வெளிப்படைத்தன்மைன்னு சொல்றாங்க, எல்லாத்துக்கும் சமம், ஒண்ணுமே இல்லை. பிரதமர் மோடி வந்து நிதி ஆயோக்கில வந்து சொன்ன கருத்துக்கள் எல்லாமே இப்படிப்பட்டதா இருக்குது. இதைத்தான் இந்தியா கூட்டணி தலைவர்கள் சொல்லிட்டே இருக்காங்க, விமர்சனம் பண்றாங்க. வெளியில இருந்து விமர்சனம் பண்ணாங்க, இன்னைக்கு உள்ள போய் விமர்சனம் பண்ணிருக்கிறாங்க. அதானே இருக்குது. வேற எந்த இதுக்கு பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த கூட்டமா நமக்கு தெரியவில்லை. சுற்றுலா தலம் வந்து அவங்க என்ன சுற்றுலா தலம் என்று தெரியல. தமிழ்நாட்டுக்கு சுற்றுலா தலமா முதல்ல இருக்கிற பண்டை தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு எண்ணிக்கிட்டு இருக்காம பிஎம் ஸ்ரீ ஃபண்ட் வரமாட்டிருக்க, நிதிகள் வரமாட்டிருக்க தமிழ்நாட்டுக்கு. இதெல்லாம் கோரிக்கையாக இருக்கிறது.
இறுதி அந்த niti aayog கூட்டத்தை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
என்னை பொறுத்தவரையில பிளானிங் கமிஷன் என்று கடந்த பத்தாண்டுகளாக, அதாவது ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் காங்கிரஸ் கவர்மெண்ட்ல இருந்த அந்த பிளானிங் கமிஷன் திட்டக்குழு இருக்கு பாருங்க. உதாரணமா டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையில் அமைந்த பிரதமர் மன்மோகன் சிங் தலைமையில் அமைந்த திட்டக்குழு மாதிரி ஒரு தலை சிறந்த ஒரு திட்டக்குழு வந்து இந்தியாவுக்கு தேவை. அதுல அந்த niti aayog அதுல மேட்ச் ஆகல. அருண் ஜேட்லி காலத்திலேயே பிரச்சனை தான். அவரு முதல்ல முன்னாள் நிதியமைச்சர் இருக்கும்போது அவரு கூட கொஞ்சம் நெளிஞ்சு சுழிஞ்சு பா பார்த்தா அவரால் முடியவில்லை. அந்த காலத்துல அந்த பத்தாண்டு காலத்துல பாத்தீங்கன்னா மிக தலை சிறந்த ஆட்களா இருந்தாங்க. மான்டேக் சிங் அலுவாலியா இருந்தாரு, அமர்த்தியாசன் போன்ற ஆட்கள் இருந்தாங்க, பங்கு பெற்றார்கள். பி எம் சிதம்பரம், நம்முடைய சிதம்பரம், ப சிதம்பரம் போன்ற ஆட்களா இருந்தாங்க. பொருளாதார வல்லுநர்களால் உருவாக்கப்பட்ட திட்ட கமிஷன். அவ்வளவு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகா ஐஏஎஸ் அதிகாரிகள், மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள் சிஇஓ போட்டு பண்ணாங்க. ஒட்டுமொத்த உலகமும் ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல உலக பொருளாதார மந்த நிலையின் போது கூட இந்தியாவுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடையவில்லை. அங்கே வந்து சர்வதேச சந்தையில குறிப்பா கச்சா எண்ணெய் பெருமளவுக்கு உயர்ந்தது. ஆயிரத்தி ஒரு பேரல் வந்து நூத்தி பத்து டாலருக்கு வித்த விட்ட போதும் இந்தியாவுடைய கரன்சி வீழ்ச்சி அடையல. இங்க பெட்ரோல் வந்து நூறு ரூபா வரை தான் வந்துச்சு, எண்பத்தஞ்சு தொண்ணூறு ரூபா தான் வித்துச்சு. ஆனா திருவாளர் மோடியுடைய ஆட்சி காலத்துல கச்சா எண்ணெய் முப்பத்தஞ்சு டாலருக்கு கீழே வரும்போது கூட நூத்தி பத்து ரூபாய்க்கு பெட்ரோல் வித்து கொண்டிருக்கிறது. அப்ப நீ கம்பேர் பண்ற பாருங்க. அப்ப ஐந்தாண்டு கால திட்டம் என்று ஜவஹர்லால் நேரு உருவாக்கிய, காங்கிரஸ் பீரியட் உருவாக்கிய திட்டத்தின் மூலமாகத்தான் இவ்வளவு பொருளாதார வளர்ச்சி. அது ஒரு நீண்ட ஒரு பட்டியலே இருக்கிறது. அதுக்குள்ள போல நம்ம நீட்டமா பேச வேண்டிய சுருக்கமா சொல்றேன் ஒரு நிமிஷத்துல.
ஃபர்ஸ்ட் ஃபைவ் இயர் பிளான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பத்தாறு வரைக்கும். அதன் மூலமாக விவசாயம், நம்முடைய பண வீக்க விக்க விகிதம், அது போல வந்து ரெஃப்யூஜிஸ் அகதிகளாக சென்றாங்க பாருங்க இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை, அப்புறம் எக்கனாமி, இதை கவனத்தில் கொண்டு இந்த ஐந்து ஆண்டுகள் திட்டம் வந்து வரையறுக்கப்பட்டது. இந்தியாவுடைய பொருளாதாரம் த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் ஜிடிபி, அதாவது மூன்று புள்ளி ஆறு சதவீத வளர்ச்சியை நோக்கி இந்தியா வந்து ஸ்டார்ட் அப்லேயே வந்தது. ரெண்டாவது ஐந்து ஆண்டு கால திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அறுபத்தி ஒண்ணு, அது பப்ளிக் செக்டாரை நோக்கி இருந்தது. எல்லாம் வந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு அந்த ஆட்சி காலத்துல வந்து என்ன செஞ்சாங்க, காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து எல்லாத்துக்கும் அழைப்பு கொடுத்தார்கள். அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் புரட்சி நடந்தது. இந்தியா ஃபுல்லா பாத்தீங்கன்னா ரோட்வேஸ் அமைச்சாங்க. முதல்ல ஒரு காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு சரக்கை கொண்டு போகணும்னா நமக்கு ரோடு தேவை என்கிற விஷயத்தை போட்டு நேஷனல் ஹைவேங்கிற ஸ்கீமை கொண்டு வந்தாங்க. ரெண்டாவது ஐந்தாண்டு காலத்துடைய புரட்சி அது. மூன்றாவது ஐந்தாண்டு கால திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அறுபத்தி ஒன்பது வரைக்கும் பண்ணாங்க. அதை பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சருக்கு பிரைஸ் பண்ணாங்க. அதாவது நம்முடைய இந்தியாவில் வந்து உற்பத்தியாகும் விவசாய பொருட்களுக்கு பிரைஸ் நிர்ணயம் பண்ணுங்க, ஐஎஸ்ஐ தரம் இப்படிலாம் சொன்னாங்களே. அது அது என்னன்னா அதனால நிறைய இண்டஸ்ட்ரீஸ் உருவாச்சு, நிறைய தொழிற்சாலைகள் உருவாக்க பெறப்பட்டுச்சு. இப்படி ஒவ்வொரு ஐந்தாண்டு கால திட்டத்திலும் ஜவஹர்லால் நேரு வித்திட்டது. அப்படி உருவானதுதான் இந்தியா. அது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது டு எழுபத்தி நாலு, எழுபத்தி நாலு டு எழுபத்தி ஒன்பது, எழுபத்தி எட்டு டு எண்பது, எண்பது டு எண்பத்தஞ்சு, இப்படி பாத்தீங்கன்னா ஒரு பனிரெண்டு ஐந்தாண்டு கால திட்டம் இருக்கிறது. இப்படித்தான் வளர்ந்தது. இதை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இல்ல niti aayog என்ஐடிஐ niti aayog நாங்க கொண்டு வர்றேன்னு சொல்லி ஜவஹர்லால் நேரு தான் எல்லாத்தையும் காரணங்கிறார். ஜவஹர்லால் நேரு தான் எல்லாத்துக்கும் காரணம். இப்ப நம்ம உட்கார்ந்து பேசி கொண்டிருக்க பாருங்க, ஜவஹர்லால் நேரு போட்ட கோல தான் நம்ம ரோடு போட்டு கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து அத்தனை I I T, Kanpur I I T, Madras I I T, Mumbai I I T, Delhi I I T சொல்றோம்ல, எல்லாத்தையும் உருவாக்குனது அந்த அந்த நிதி அந்த பிளானிங் கமிஷன் தான். இன்றைக்கு இஸ்ரோன்னு சொல்லி சொல்றோம், அவ்வளவு கப்பற்படைகள், அவ்வளவு ராணுவ தளவாடங்கள், உற்பத்தி நிலையங்கள் எல்லாத்தையும் உருவாக்குனதுக்கு சிற்பி யாருன்னு சொன்னா அந்த பிளானிங் கமிஷன் போட்ட ஐந்தாண்டு ஆண்டு ஐந்து ஆண்டு கால திட்டம் தான். அப்ப அதையெல்லாம் தப்பு, நான் தான் சரி என்று வந்த niti aayog குழுவின் தலைவராக இருக்க பிரதமர் மோடி அவர்களுக்கு இன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கேட்ட கேள்வி நெற்றி போட்டியில் அர்த்தமா இருக்கு. நீங்க எவ்வளவு ஃபெயிலியர் ஆயிருக்கீங்க, எவ்வளவு வஞ்சிச்சிருக்கீங்க, உங்க நிதி ஆயோக்கூடிய குழுவும் வந்து சரியா செயல்படல, நீங்க வந்து அதை அரசியல் பயதான் அரசியலா தான் நீங்க பாக்குறீங்க, உங்கள்கிட்ட சரியான திட்டம் இல்ல, திட்டமிடக்கூடிய அளவுக்குள்ள கெப்பாசிட்டி உங்களுக்கு இல்ல, அதை செயல்படுத்தக்கூடிய திறமை கூட உங்களுக்கு இல்ல என்பதை சுட்டிக்காட்டும் வகையில தான் இன்னைக்கு niti aayog இருந்திருக்குது. பிரதமர் மோடிக்கு முன்னாடி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒட்டுமொத்த இந்தியாவுடைய குரலை திறம்பட பிரத பிரதிபலித்திருக்கிறார். கோரிக்கை நிறைய வைத்திருக்கிறார். நீங்க என்னெல்லாம் செய்யவில்லை என்பதை பட்டியல் போட்டிருக்கார். வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம்.
niti aayog குறித்து பல்வேறு கருத்துக்களை பதிவு. மிக்க நன்றி சார்.
நன்றி.